Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். பன்னீர் கருவேப்பிலை மசாலா தான் பார்க்க போகிறோம். இது chapathi, idli, dosa, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியும் கூட. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை அடுப்பு மீடியமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அது கூடவே காரத்துக்கு ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் ஒன்று நல்லா சுள்ளுன்னு தேவைப்படுச்சுன்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் வறுபட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை தலையை நான் இப்போ இதோட சேர்த்துக்கல. கருவேப்பிலை வந்து வயிற்று பிரச்சனை எல்லாத்தையுமே ரொம்பவே நீக்கிரும். இது உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கும். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பயன் தரும். இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வறுபட்டதுக்கப்புறமா நம்ம இதை ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணதானே ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் இதை கட் பண்ணி வச்சதான தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூடவே முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பன்னீர் மசாலாவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து பண்ணுறது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து நம்மளாம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா ஆறணும். ஆற விட்டதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அது கூடவே ஒரு பாதி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். பல்லாரியில் பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா மொறுகிற அளவுக்கு வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மொறுவு வெந்ததுக்கப்புறமா நாம் இதை அரைச்சதான தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு முந்திரி அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இல்லைனா வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சதான கருவேப்பிலை அந்த பவுட்ரு வந்து நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலை தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டோடு அந்த பொடி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணீரையும் சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டுடலாம், கெட்டி இல்லாமல்.
இப்போ நான் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போது நம்மளுக்கு நேரம் ஆக ஆக வந்து நம்மளுக்கு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் ஆகும். அதனால் நம்ம எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தண்ணீர் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியில் ரொம்ப தண்ணீர் சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போ சேர்த்துட்டு அது நல்லா வற்றி வரும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இப்போ இந்த பன்னீர் மசாலாக்கு அது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம இப்போது இது நல்லா சால்னா டேஸ்ட்டுக்கு இருக்கும். நம்ம ம சாதத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். idli, dosa, chapathi, பரோட்டா அப்படின்னு எல்லா டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். ரைஸுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கதான பன்னீர் எல்லாத்தையும் நான் இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். பன்னீர்லேயே அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நம்ம கருவேப்பிலையிலையும் அதிக சத்துக்கள் இருக்குது. இது உடலுக்கு மிக ஆரோக்கியத்தையும் பலனையும் தரக்கூடியது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான paneer masala தயாராகிட்டு, இது பன்னீர் சால்னான்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நாம் chapathi க்காக இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவு நம்மளை சால்னா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.